ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 4/9/2024 புதன்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், சிம்ம ராசியில் சூரியன் புதன், கன்னி ராசியில் சுக்கிரன் கேது. கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று மதியம் 12 மணி வரை உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார் சிம்ம ராசியில். அதன் பிறகு கன்னிராசிக்கு பிரவேசிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற, சுப பலன்களை பெறப்போகின்ற 3 ராசிகள் மேஷராசி, கடகராசி, துலாம் ராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களை பெறப்போகின்றன, சுப விஷயங்களை சந்திக்கப் போகின்றன, வெற்றிகளை சந்திக்கப் போகின்றது. முதலில் மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் 3ஆம் வீட்டிலும் தைரிய வீரிய ஸ்தானத்திலும் குரு 2ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பது மிக தோதுவாக இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் 6ஆம் வீட்டில் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார் சுக்கிரன். அதாவது தங்களுடைய எதிரிகள் வலுவிழந்து காணப்படுவார்கள். தாங்கள் அனைத்து விஷயத்திலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஜெயிப்பீர்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தங்கள் தொழிலிலோ போட்டி, பொறாமைகள் இது போன்ற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது இன்றைய நாளை பொறுத்தவரையில் கரைந்து போகும், காணாமல் போகும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுக்கு வருமானம் அதிகமாக செயல்படுகிறது வியாபாரத்தில். தாங்கள் வேலை செய்யும் இடத்தில் தங்களுடைய மேலதிகாரிகளிடம் நல்ல ஆதரவு பெருகும், நல் பெயர் கிடைக்கும், நற்சான்றிதழ் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுடைய கை மேலோங்கி காணப்படுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள் மேஷராசிக்காரர்கள். இரண்டாவதாக கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சந்திரனாக இருப்பதால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 மணி வரை சிம்மராசியிலும் 12 மணிக்கு மேல் கன்னிராசியிலும் பிரவேசிக்கிறார் சந்திரன். எனவே மதியம் வரை பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். மதியத்துக்கு பிறகு பணப்புழக்கம் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் செய்தொழிலில் மதியம் 1 மணிக்கு முன்னதாகவே தங்களுடைய வியாபாரத்தை சரியாக செய்து முடித்து கொள்ளுங்கள், வெற்றியை பிடித்து விடுங்கள். மதியத்துக்கு பிறகு தங்களிடமிருந்து பொருள் செலவாகுமே தவிர வரவுக்கு சற்று குறைவாக தெரிகிறது. இருந்தாலும் நாள் முழுக்க இன்றைய நாளை பொறுத்தவரையில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வியாபாரம் சற்று அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்கம், வெள்ளி போன்ற நவரத்தினங்கள் போன்ற நகைக்கடை வியாபாரிகளுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் வியாபாரம் அமோகமாக தெரிகிறது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பொருள் வரவு உண்டு, தன வரவு உண்டு, தன லாபம் உண்டு இன்றைய நாளை பொறுத்தவரை. மூன்றாவதாக துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் கேதுவுடன் காணப்படுகிறார். அதே வேளையில் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 12இல் இருக்கிறார். தனவரவு நன்றாக இருக்கிறது, செலவுகளும் அதுக்கு சரிசமமாக தெரிகிறது. இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும். தங்களுடைய குடும்பத்திற்காக பல்வேறு செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய தந்தையருக்கு ஏதாவது மருத்துவ செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் வருகை இருக்கும் வீட்டிற்கு. அதே நேரத்தில் தங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது தங்களுடைய தந்தை வகைராக்கள் இருக்கக்கூடிய சித்தப்பா, பெரியப்பா போன்றவர்களோட பிள்ளைகளுக்கோ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக வீட்டில் பேச்சு நடைபெறும். தங்களுடைய பிள்ளைகளுக்கும் திருமணம் சம்பந்தமாக பேச்சுக்கள் நடைபெறும். அதே வேளையில் சுப விஷயங்கள் இன்றளவில் குடும்பத்தில் மிக அதிகமாக பேசப்படுகிறது. குடும்பத்தினருடன் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனவரவு அதிகமாக இருக்கிறது, செலவும் அதற்கு சரிசமமாக இருக்கிறது. ஆனால் அனைத்தும் சுப செலவுகளாகவே இருக்கும். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் வெற்றியில் திளைப்பீர்கள், வருமானத்தில் புரள்வீர்கள். மிகவும் அருமையான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள். தினசரி ஒரு ராசி சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்குகிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் மதியம் 12 மணிக்கு மேல் கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. மதியம் 12 மணி வரை சிம்மராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் 12 மணிக்கு மேல் கன்னிராசிக்கு வருகிறார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு 12 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. அதாவது ராசியாதிபதி ஜென்ம ராசியில் இருக்கிறார், வக்ரகதியில் காணப்படுகிறார். ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். தவறொன்றுமில்லை. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று பழமொழி இருக்கிறது. சந்திராஷ்டமம் ஒன்றும் பெரிதளவு தங்களை பாதித்து விடாது. ஏனெனில் சந்திரனே தங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி தான். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதிக்கு எட்டாம் இடத்திற்கு வருவது தவறொன்றுமில்லை, நன்மைகளாகவே நடக்கும். இருந்தாலும் ஜென்ம ராசியில் சனி சஞ்சரிப்பதால் அனைத்து விஷயங்களும் தாமதமாகும். ஒரு விஷயம் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு செல்ல முடியாது, நினைத்த நேரத்தில் முடிக்க முடியாது, தாமதமாகலாம். பிறருடன் பேசும்போது ஏதாவது மனக்கசப்பு வந்து விடலாம். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, அயலாராக இருந்தாலும் சரி, கவனத்தில் கொள்ளவும். தங்களை பொறுத்த வரையில் <clears throat> தாங்கள் வேலை செய்கின்ற அலுவலகத்திலோ தாங்கள் தொழில் செய்கின்ற இடத்திலோ கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். மற்றபடி பொருளாதார சிக்கல் ஏதுமில்லை கும்பராசிக்காரர்களுக்கு. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கும்பராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.